இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம், உன் கரம் தவழும் திருயாழிசை, அதில் என் மனம் ஈட்டிடும் தமிழ் ஏழிசை. இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையால் ஆட்கொள்ளப்படுவதற்கும் தூய ஆவியானவரால் வழிநடத்தப்படுவதற்கும் இந்த காலை வேளையிலே நாம் வாஞ்சியோடு கூடியிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து படிக்கிற பொழுது எங்களுடைய உள்ளத்திலே பல்வேறுபட்ட சிந்தனைகள் தோன்றலாம். ஆனால் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். என்று அவன் பிழைக்கத் தெரிந்தவன், வாழத் தெரிந்தவன் என்ற வார்த்தைகள் பல நேரங்களில் எங்களால் மற்றவர்களால் பேசப்படுகின்ற வார்த்தைகள். இந்த உலகத்தின் நடப்புகளையும் போக்கினையும் அறிந்து வாழ்பவர்கள் இந்த உலகத்தில் வாழத் தெரிந்தவர்கள். பிறர் எக்கேடு கெட்டாலும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, நான் எல்லா வசதிகளையும் பெற்று வாழ வேண்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நான் நினைத்தவர்கள் நடக்க வேண்டும், அதற்கு யார் தடையாக இருந்தாலும் அவர்களை அழித்தாவது நான் வாழ வேண்டும். இப்படி உலகத்தில் பெரியவர்கள், சிறந்தவர்கள், புத்திசாலிகள், உலகில் ஞானத்தில் சிறந்தவர்கள் என அவர்கள் பின்னால் சுழல்கிறது இந்த உலகம். ஆனால் இறைஞானத்தை பெற அழைப்பு விடுக்கிறது இன்றைய வாசகம். இந்த இறைஞானம் இந்த உலகத்தில் அன்பு, அமைதி, பொறுமை, தூய்மை, நல்லிணக்கம், இரக்கம், நீதி ஆகியவற்றை நிலைநாட்டும். பிறர் நலனே தன்னலன் என மாற்றுகிறது இந்த இறைஞானம். இந்த இறைஞானத்தை தமதாக்கிக் கொள்ள இறை வேண்டலையும் நோன்பையும் முன்னிறுத்துகிறது இன்றைய நற்செய்தி. பேய்பிடித்த சிறுவனை குணமாக்குகிறார் இயேசு. குழந்தை பருவத்தில் இருந்து வலிப்பு நோய் அந்த சிறுவனை விட்டு அகல்கிறது. தீமைகள் நிறைந்த இந்த உலகத்தில் தீமைகளையெல்லாம் இறை வெல்லுவதற்கு இறையுறவு தேவை என்பதை இயேசு அங்கே காட்டுகிறார். இந்த இறையுறவு இறைவேண்டலில் வெளிப்படுகிறது. அவ்வாறே சக மனிதனது பசியிலும் இன்பத்திலும் பங்கெடுத்து ஏழை எளியவரது ஏக்கங்களை உணரச் செய்யும் தன்னலம் மறந்த நோன்பும் இன்றியமையாதது என்கிறார் இயேசு. அடிப்படைவாதிகளே அடிப்படை வசதிகளே பூர்த்தி செய்யப்பட்டால் போதும் என்று மனிதன் இறைவனை மறந்து விடுகிறான்.
இந்த சூழலிலே பிறநலமே தன்னலம் என வாழ அழைப்பு விடுக்கும் இறைஞானம் மிகவும் இன்றியமையாதது. இறை உறவில், இறை வேண்டலில் நாம் வளருவதற்கு எங்களை விட்டு கொடுக்க வேண்டும். இறை வார்த்தையால் ஆழப்படுத்த வேண்டும். ஆவியானவரால் வழிநடத்தப்பட வேண்டும். இதை வாழ்வில் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
புல்லாங்குழலென தனித்திருந்தேன், அதில் இசையாய் என் மனம் புகுந்திடுவாய். புல்லாங்குழலென தனித்திருந்தேன், அதில் இசையாய் என் மனம் புகுந்திடுவாய். பாவிய நெஞ்சமும் துயில் கலையும் புது பாடலால் உன்னகம் இணைந்திடுமே.
தத்தகிட்ட தத்த தத்தஜம் தக தகிட்ட தத்ததிம் தத்தகிட்ட தக தகிட்ட கிடதகதும் தத்தகிட்ட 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 கிடதக தரகிடதும் தத்தரகிடதும் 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 தத்த.
எரிகின்ற சுடராக விண்மீன்கள் உன்வானில் என அங்கு திரியாக ஏற்றாயோ இறைவா. காற்றாகி ஊற்றாகி கார்மேக மழையாகி வாழ்வாகி வழியாகி வாராயோ இறைவா.